Chartered accountant அதாவது பட்டய கணக்காளர் பணியில் சேர்வது என்பது கடினம் என பரவலாக பேசப்பட்டாலும் பல இளைஞர்கள் இந்த தேர்வில் வெற்றி பெற்று சாதித்து வருகிறார்கள். இந்த ஆண்டு மற்றும் முந்தைய சில ஆண்டுகளில் வெற்றி பெற்ற சில இளைஞர்களின் வெற்றி பயணத்தை இந்த தொடரில் நாம் வழங்கி வருகிறோம். இவர்களில் வெற்றி பயணம் நிச்சயமாக வரும் காலங்களில் நிறைய இளைஞர்களை இந்த படிப்பில் சேர்ந்து வெற்றி பெற வழி செய்யும் என்ற நம்பிக்கை உள்ள ஒரு தொடர் இது. இந்த காணொலியில் தனது அனுபவத்தை பேச இருப்பவர் சென்னையைச் சேர்ந்த Litwin Annrea அவர்கள். Litwin Annrea, உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் Litwin Annrea. எங் நான் Madurai யில் Madurai யிலேருந்து வரேன். இப்போது எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் சென்னையில் இருக்கேன். எங்கள் அப்பா பேர் வந்து அருள், அவர் வந்து உடற்கல்வி ஆசிரியராக இருக்கார். எங்கள் அம்மா விஜிலா மார்கரெட், அவங்க பிஆர்டியாக இருக்காங்க. எனக்கு ஒரு தம்பி பேர் யுர்விஷ் ஆண்டோ. அப்புறம் இங்கே என் ஹஸ்பண்ட் பேர் கிளாட்சன். என்னோட மாம் மாமியார் பேர் வந்துட்டு கலா மோரிஸ், மாமனார் பேர் வந்துட்டு A John Moris. அப்புறம் என் அண்ணி பேர் எல் லாவண்யா. நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன். இந்த அட்டம்ப்டில் தான் நான் C A clear பண்ணியிருக்கேன்.
அடிப்படையில் இப்படி ஒரு படிப்பு உள்ளது என்பது பற்றி எப்போது உங்களுக்கு தெரிந்தது?
ஆக்சுவலாக நான் வந்து பயோமேக்ஸ், ஸோ வந்துட்டு நான் வேறு வேறு சைடில் போகணுன்னு படித்தேன். பட் வந்துட்டு எனக்கு இன்ஜினியரிங் போகிறதுலையும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே மாதிரி ஏதாவது ப்ரொஃபஷ்னலாக படிக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு. என் மாமா ஃபாதர் பிரிமஸ் சிங் அவங்க வந்து எனக்கு வந்து சிஏன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அது வந்து ப்ரொஃபஷ்னலான கோர்ஸ் வந்து உனக்கு நீ வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படி சொல்லி கேட்டாங்க. அப்படி தான் எனக்கு சிஏன்னு ஒரு கோர்ஸ் இருக்குன்னு தெரிய வந்தது. எனக்கு டுவெல்த்துக்கு அப்புறம் தான் அதை பற்றி தெரியவே வந்தது.
இந்த தேர்வுக்கு படிக்கலாம் என்று எப்போது முடிவு செய்தீர்கள்?
நான் வந்து சரி ஓகே எங்கள் மாமா ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபவுண்டேஷன் ரிஜிஸ்டர் பண்ணி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் ஆன்ட்டியோட பையன் ஜோயல்னு ஒரு பையன் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால நான் படித்து கொஞ்சம் படிக்கவே வந்து சரி ஓகேன்னு எனக்கே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் கன் கண்டினியூ பண்ணி ஃபவுண்டேஷன் எழுதினேன். அதோட அப்படியே சரின்னு என்னோட C A ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த பாடத்திட்டம் எப்படி, அதேபோல் தேர்வு திட்டம் எப்படி, அதை பற்றி விளக்கமாக கூறினால் இன்னும் நன்றாக இருக்கும்.
இது வந்து மூணு லெவலில் இருக்குது, ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல். ஃபவுண்டேஷனில் வந்து ஃபோர் பேப்பர்ஸ் எழுதுவாங்க. எல்லாமே தியரி, எக்ஸாம் சென்டர் போய் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அது கிளியர் மினிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு சப்ஜெக்டில் இருக்கணும். அக்ரிகேட்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்திருக்கணும். ஒரு சில சப்ஜெக்ட்ஸில் ஃபார்ட்டி வந்துட்டு இன்னொன்று சிக்ஸ்டி வந்தாலும் ஓவரால் அக்ரிகேட்டாக இது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துடும். அதுதான் வந்து passing criteria. So foundation clear பண்ணதுக்கப்புறம் இன்டர் சிக்ஸ் பேப்பர்ஸ் எழுதி கிளியர் பண்ணுவாங்க. இன்டர் கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஆர்டிகல்ஷிப் ஜாயின் பண்ணுவாங்க. ஆர்டிகல்ஷிப் டூ இயர்ஸ் போகும். அந்த கேப்பில் எஸ்பிஓஎம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அது வந்துட்டு ரெண்டு பேப்பர்ஸ் நாலு பேப்பர்ஸ் எழுதணும். நாலு பேப்பர்ஸில் ரெண்டு பேப்பர்ஸ் நம்ம ஆப்ட் பண்ணுற பேப்பர்ஸ், நம்ம ஏதாவது ரெண்டு பேப்பர்ஸ் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இந்த நாலு பேப்பர்ஸும் எழுதுனதுக்கப்புறம் ஃபைனல் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணி ஆர்டிகல்ஷிப் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் ரெஜிஸ்டர் பண்ணி ஃபைனல் எக்ஸாமும் எழுதி eight pap six papers qualify ஆகிட்டோன்னா நம்ம வந்து C A முடிச்சிடலாம்.
இந்த பாடத்திட்டத்தை நீங்களே படித்தீர்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து படித்தீர்களா?
நான் வந்து கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போனேன். நான் Madurai யில் வந்துட்டு எஸ்எஸ்சியில் போயிட்டு ஃபவுண்டேஷன் இன்டர் ஃபுல்லாக அங்கே தான் கிளாஸஸ் பார்த்தேன். ஃபைனலுக்கு வந்து என்ன பண்ணேன்னா ஃபுல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் வாங்கிட்டேன். ஃபேக்கல்ட்டிஸ் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு பேப்பருக்கும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸ்ன்ற மாதிரி செலக்ட் பண்ணி யார் பெஸ்ட் ஃபேக்கல்ட்டிஸ்ன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலதுக்கு நான் இன்ஸ்டிடியூட் போய் இன் பர்சன் அட்டன் பண்ணேன். மேக்ஸிமம் எல்லாமே ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணேன்.
இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனம் இல்லாமல் உங்களால் இந்த தேர்வை எழுத முடியுமா?
கண்டிப்பாக முடியும். ஏன்னா யூடியூப்லேயே வந்து அவ்வளோ ஐசிஐலேருந்துமே ஐசிஐசிஏ டியூப் அப்படின்ற சேனலில் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே கிளாஸஸ் எடுத்து அப்டேட் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து நிறைய செல்ஃப் செல்ஃப் கண்ட்ரோல் தேவைப்படும். நம்ம உட்காந்து படிக்கணும். இன்ஸ்டிடியூட்னா கண்டிப்பாக எப்படியும் எந்திரிச்சு போயிடுவோம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருப்போம், சப்ஜெக்ட் கவர் ஆகிடும். வீட்டிலேருந்து நம்ம படிக்கிறோன்றப்போ நம்ம தான் உட்காந்து எஃபர்ட் எடுத்து உட்காந்து படிக்கணும். அதே மாதிரி யூடியூப்லேயே இப்போ நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் இருந்தும் படிக்கலாம்.
நீங்கள் படித்த முறை பற்றி விளக்கமாக தெரிவித்தால் நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆனது ஃபுல்லாமே நான் டெஸ்ட் எழுதி பார்க்குறது தான். நான் படித்து எத்தனை தடவை படித்தாலும் எனக்கு கிளியர் பண்ண அட்டம்ப்ட் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நான் அதுக்கு கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பார்த்துருப்பேன். ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதி டெஸ்ட் எழுதி அதை கரெக்ட் பண்ண கரெக்ட் பண்ண தான் நமக்கு தெரியும் நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணுறோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எவ்வளோ டெஸ்ட் எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ் ரேட் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த தேர்வு தமிழ் வழியில் உண்டா, இல்லை ஆங்கில வழியில் மட்டுமே உள்ளதா?
இல்லை, இங்கிலீஷில் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்குது, தமிழில் கிடையாது.
ஆங்கில வழியில் மட்டுமென்றால் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு இந்த தேர்வில் எளிதில் புரியுமா?
அவங்க ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக உட்காந்து இங்கிலீஷில் எல்லாத்தையுமே படித்து எழுதுறதுக்கு வில்லிங்காக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணால் முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. அவங்க எவ்வளோ முயற்சி போடுறாங்களோ அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக ஐசிஐயில் கிளாஸஸ் எல்லாம் நடக்குது. ஸோ அவங்க எவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு ட்ரை பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களால முடிக்க முடியும்.
சாதாரணமாக பெற்றோர்களில் யாராவது C A இருந்தால் மட்டுமே பிள்ளைகள் தேர்வு எழுதும் சூழல் உள்ளது. நீங்கள் எப்படி அந்த தேர்வை எழுதினார் எழுதினீர்கள்? உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு எவ்வாறு உதவினார்கள்?
எனக்கு எங்கள் பேரண்ட்ஸ் ஃபுல் சப்போர்ட். நான் இது படிக்கிறேன்னு சொன்னதுலேருந்து கண்டிப்பாக படிக்க ஒவ்வொரு ஒரு சில அட்டம்ப்ட்ஸ் எனக்கு ஃபெயில் ஆகும்போது என்னை விட அவங்க ஸ்ட்ராங்காக நின்று என்னை கண்டிப்பாக உன்னால் முடியும்னு சொல்லி என்னை ஊக்கப்படுத்தினதாக இருக்கட்டும், எனக்கு ஒவ்வொரு தடவையும் படிக்க கஷ்டப்படுறப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும். அதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஃபைனலில் ஒரு குரூப் முடித்தேன். அப்போ இங்கேயுமே என் இன்லாஸ் வீட்லேயும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, படிக்கிறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. பேரண்ட்ஸோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருந்தது. அதனால தான் என்னால் முடிக்க முடிஞ்சுது.
அடுத்து C A படிக்கும் நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்கள் தகவல் என்ன?
நீங்கள் உள்ளே வரதுக்கு முன்னாடியே கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை எதையுமே காதில் வாங்காதீங்க. உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு படிங்க. எஃபர்ட் வந்து எப்போவுமே வேஸ்ட் ஆகாது. நீங்கள் முயற்சி பண்ண பண்ண கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். என்னென்னா ரொம்ப டெடிக்கேட்டடாக படிக்கணும். உட்காந்து படிக்கணும்னா படிச்சே தான் ஆகணும். வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோ ஈஸியாக C A முடிக்கலாம்.
இவ்வளவு நேரம் நீங்கள் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. நீங்கள் மேலும் படித்து பல சாதனைகள் வரைய எமது வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.